நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து முக்கியமான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். எப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த டெட் ஆசிரியர்களுக்கு குரல் கொடுத்துட்டே இருந்தார். அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அறிக்கையை வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்கிறாரு. ஒரு சில தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் வந்து 1000த்துலேருந்து 1500 சேர்த்து இந்த பணியிட நிரப்புறதுக்கான அனுமதி வந்து வழங்கியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே நம்ம ஆளுங்களுக்கு எல்லாம் ஒரே ஷாக்கு, என்னடா மிகப்பெரிய ஒரு அல்வா கொடுக்குறாங்களே. சரி, இது trb உடைய அந்த வெப்சைட்டில் பார்த்தா 6500ன்னு இருக்குது, இவங்க 1500 தான் வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இதை வேறு கிஃப்ட்டு, பொங்கல் கிஃப்ட்டுன்னு வேறு சொல்கிறாங்க. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சின மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரே ஷாக் எல்லாருக்கும். அதுக்காக தான் இவர் வந்து மனம் நொந்து வெந்து வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஆனால் இவர் என்ன தான் கேள்வி எழுப்பினாலும் அவங்க வந்து இந்த டெட் ஆசிரியர் நியமனத்தில் அவங்க வந்து இவர் சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, சரிங்களா? அப்படித்தான் அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இருந்தாலும் அவருடைய வேதனையை வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படிங்கிறத பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பள்ளிகளில் 8643 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் அவற்றில் 1500 பணிகளுக்கு மட்டும் புதிய இடைநிலை ஆசிரியர் நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்திருப்பது. இப்படி இருந்தால் அரசு பள்ளிகள் எப்படி எவ்வாறு முன்னேறும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் இது குறித்து வெளியிட்டிருக்கிற அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள அரசு உள்ளாட்சி அமைப்புகளில் பள்ளிகளில் 8643 இடைநிலை ஆசிரியர் பணியிடம் காலியாக உள்ள நிலையில் 1500 பணிகளுக்கு மட்டும் புதிய இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்திருக்கிறது. தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நேற்று வெளியிட்ட அரசாணையில் தமிழக அரசு உள்ளாட்சி அமைப்புகளில் நிர்வகிக்கப்படும் தொடக்கப்பள்ளிகள் 1000 ஆசிரியர் நியமிக்க ஏற்கனவே அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இப்போது கூடுதலாக 500 ஆசிரியர் சேர்த்து 1500 ஆசிரியர்களை நியமிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலோட்டமாக பார்க்கும்போது 500 ஆசிரியர் கூடுதலாக நியமிக்க தமிழக அரசு அனுமதி வழங்கியிருப்பதை போல தோன்றும். உண்மையில் அரசு பள்ளிகளுக்கு தேவையான ஆசிரியர் ஒரு விழுக்காட்டினை கூட நியமிக்க தமிழக அரசு தயாராக இல்லை என்பதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி 2013-14 ஆண்டுக்கு பிறகு கடந்த 10 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியர்களோ பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கப்படலை. இந்த காலத்தில் குறைந்தது 20,000 இடைநிலை ஆசிரியர்களும் 15,000 பட்டதாரி ஆசிரியர்களும் ஓய்வு பெற்றிருப்பார். ஆனால் இந்த விவரங்களை மறைத்துவிட்டு 2023 மற்றும் 24ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் 8643 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் மட்டுமே காலியாக இருப்பதாக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி பார்த்தால் இந்த இடங்களையாவது நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் 6553 இடைநிலை ஆசிரியர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று 2022 டிசம்பர் மாதத்தில் அரசு அறிவித்தது. ஆனால் 1500 ஆசிரியர்கள் மட்டும் நியமிப்பது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புகிறார். மிக முக்கியமான ஒரு அறிக்கை, அதனால தான் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கோம். நன்றி நண்பர்களே.